அன்பு வணக்கங்கள். பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தின் 125வது நிகழ்வில் அடியேன் மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்த மந்திர மயில் என்னும் சிறார் கதை நூலை வெளியிட்டு அழகு பார்த்திருக்கிறது பொள்ளாச்சி இலக்கிய வட்டம். தமிழும் மலையாளமும் கொஞ்சி விளையாடும் கிராமத்தில் பிறந்து அங்கேயே தமிழ் வழியில் கல்வி பயின்று கல்லூரியில் இளங்கலை முதுகலை முனைவர் பட்டம் பெற்று கல்லூரியில் தமிழ் துறையில் பேராசிரியராக பணியாற்றக்கூடிய ஒருவன் அங்கு புழங்கக்கூடிய மலையாள மொழியை கற்காமல் இருப்பது என்பது ஒரு நெருடலை தரக்கூடிய விஷயம் என்பதை உணர்ந்த தருணங்கள் ஏராளம். அது மட்டும் போதாது, படித்ததை நம்முடைய தாய்மொழிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அந்த நினைப்பை விதைத்தவர் கவிக்கோ சிற்பி ஐயா அவர்கள். அவர்களிடம் இந்த கதையை கொண்டு போய் கொடுத்தபோது, இதை நீ எப்போவோ செஞ்சுருக்கணும், ரொம்ப லேட்டு, இருந்தாலும் பரவாயில்லவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நிறைய திருத்தங்களை சொல்லி ஆலோசனை வழங்கி இன்று ஒரு நூலாக உங்கள் கைகளில் தவழக்கூடிய நிலைக்கு என்னை உயர்த்தியவர் கவிக்கோ சிற்பி ஐயா அவர்கள். அன்னாருக்கு முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது இந்த நூல் கிடைக்கும் முன்பே ஐயாவிடம் சொன்னபோது அதை படித்து பார்த்துவிட்டு இப்போது அறிமுக உரை நிகழ்த்தி ஆசி வழங்கக்கூடிய வாமன் ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வாமன் ஐயாவுக்கும் இந்த நூலுக்குமான தொடர்பு பார்த்திங்கன்னா, சிற்பி ஐயா கிட்ட ஐயா இந்த கதை எழுதியிருக்கேன் படித்து பாருங்கள் அப்படின்னு கொடுக்க போகும்போதும் வாமன் ஐயாவும் சண்முகம் ஐயாவும் சிற்பி ஐயா வீட்டில் இருந்தாங்க. அப்புறம் பார்த்து வச்சுட்டேன்ப்பா வந்து வாங்கிட்டு போ அப்படின்னு ஐயா சொன்னபோது நான் போயிருந்தேன். அந்த வாங்க போகிற அன்றைக்கும் வாமன் ஐயாவும் சண்முகம் ஐயாவும் சிற்பி ஐயா வீட்டில் இருந்தாங்க. ஐயா இந்த நூலுக்கு நீங்களே அணிந்துரை எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் போகும்போதும் சண்முகம் ஐயாவும் வாமன் ஐயாவும் அங்கே ஐயா வீட்டில் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வாமன் ஐயா தான் இந்த நூலை வெளியிடுகிறார் என்ற செய்தி அது வரைக்கும் எனக்கு தெரியாது. எதேச்சையாக அமைந்த ஒன்று இந்த நிகழ்வு என்பது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய பொள்ளாச்சி இலக்கிய வட்ட அன்பர்கள், குறிப்பாக 1981ஆம் ஆண்டு வண்ணாமலை பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படிக்கும்போது என்னுடைய வகுப்பாசிரியர் சாகுல் சார் இங்கே வந்திருக்கிறார். ஐயா அவர்களுக்கு என்னுடைய நான்காம் வகுப்பு வகுப்பாசிரியர் ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கல்லூரி பேராசிரியர் பெருமக்கள், நண்பர்கள், இலக்கிய ஆர்வலர்கள், இன்னும் இந்த நூல் கதைகள் நூலாக்கம் பெற அருந்துணை அரும்பணியாற்றிய பொள்ளாச்சி இலக்கிய வட்டிய தலைவர், செயலர் உள்ளிட்ட அனைத்து அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.